இந்த வீடியோவில் புதுமையான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வீட்டில் இருக்கிற ரெண்டே பொருளை வச்சு அஞ்சே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஸ்நாக்ஸுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். இது வந்து ஓமம், அது ரெண்டு ஸ்பூன் இருக்கும். இதுக்கு தேவையான உப்பு, கருவேப்பிலையை வந்து இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வத்தல் வந்து ஒரு நாலு வத்தல், உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இது வந்து ரவை வந்து நூற்றம்பது கிராம் எடுத்து வச்சுருக்கேன். கோதுமை மாவு வந்து ஒரு முந்நூறு கிராம் கோதுமை மாவு. இப்போ என்ன செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு இந்த வத்தலை வந்து இதில் போட்டுருங்க. நான் கிள்ளி போட்டுக்கிறேன். வத்தலை போட்டு இந்த நூற்றம்பது கிராம் ரவையும் இதிலே போட்டுடலாம். போட்டு இதை மிக்சியில் வந்து நல்லா வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள் இந்த அளவுக்கு அரைஞ்சிருக்குன்னு. இந்த மாதிரி அரைச்சி தனியாக வச்சுக்கோங்க. இப்போ தனியாக இருக்கட்டும். இப்போ கோதுமை வந்து இந்த பாத்திரத்தில் சேர்த்துடலாம். இந்த கோதுமை மாவில் இந்த ஓமம் இருக்குது பாருங்கள், அதை வந்து இப்படி உள்ளங்கையில் வச்சு இப்படி ஒரு அழுத்தி நல்லா இப்படி கசக்கி போட்டுருங்க. அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும். இதுக்கு தேவையான உப்பை நான் அதில் போட்டுறேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சதையும் இதில் சேர்த்துடணும். இதையும் இதில் சேர்த்துடலாம். இதெல்லாம் சேர்த்து இந்த மாதிரி பிணைஞ்சு கொடுங்க. இப்போ இதில் தேவையான கருவேப்பிலையும் நம்ம இதில் போட்டுடலாம். கருவேப்பிலையை வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக நீங்கள் கட் பண்ணிக்கணும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலரணும். இப்போ இதை இப்போ தண்ணி ஊற்றி நம்ம பிணைஞ்சிக்கலாம். சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிணைஞ்சிக்கலாம். தண்ணி பார்த்து ஊற்றுங்க. இப்போ பாருங்கள் மாவு எந்த அளவுக்கு பிணைஞ்சிருக்கணும். இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி இன்னும் கொஞ்சம் பிணைஞ்சி வச்சுக்கலாம். ஒரு உள்ளங்கை அளவு எண்ணெய் ஊற்றுங்க. இப்போ இதையும் சேர்த்து நம்ம பிணையணும். கையில் ஒட்டாத அளவுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். இது நல்லா சேர்த்து பிணைங்க.
இப்போ மாவை நல்லா பிணைஞ்சிட்டோம். இப்போ ஒரு பாத்திரத்தை வச்சு மூடி வச்சுருங்க. பிணைஞ்ச மாவை ஒரு இந்த அளவுக்கு எடுத்துக்கிறேன். இப்போ இதில் வந்து எண்ணெயை தடவிட்டு லேசாக தேய்ச்சிக்குங்க. இப்போ பாருங்கள், எந்த அளவுக்கு கனத்தில் வந்து தேய்ச்சிருக்கணும், இந்த அளவுக்கு கனம் இருக்கணும். இப்போ தேய்ச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ஃபோர்க் எடுத்துங்க. இதை வந்து சுற்றி வந்து லேசாக அப்படி ஒரு பிடி அமுக்கி அமுக்கி விடுங்க. இப்போ இந்த மாதிரி ஏதாவது ஒரு மூடி எடுத்துக்கோங்க. அதில் வந்து இப்படி ப்ரெஸ் பண்ணி விட்ருங்க. இந்த மாதிரி ஒரு பாத்திரம் வச்சு இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ தட்டையில் அப்புறம் பொரிக்க போகிறோம். இப்போ இந்த ஓரத்தில் உள்ளதை அப்படி எடுத்துடணும். இப்போ ஒரு நோன்னா எடுத்து எண்ணெயில் போட்டுக்கலாம். லேசாக வந்து இந்த மாதிரி பரட்டி பரட்டி விடுங்க.
குழந்தைகளுக்கு ஈவினிங் வந்து ஸ்நாக்ஸ் மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ எடுத்து கண் தட்டில் வச்சுக்கலாம்.